இப்படியே ஒரு நாள் 4 பேர் எறும்பு காட்டில் அப்படியே நடந்து போயிருந்தாங்க. இங்கே வெள்ளங்கிரி மலையில் போயிருந்தா அந்த வழியில் அந்த பக்கத்துலேருந்து ஒரு பெரிய யானை வந்துச்சு. பார்த்துட ஒரு 4 பேர், டே என்னடா அவன் இப்படி நம்ம வழியில் வர்றான், கொல்லிடலாம் அவனை சொன்னாங்க. முதலாவது எறும்பு. ரெண்டாவது எறும்பு, வேண்டாம் வேண்டாம், அவனுக்கு கொல்லுனா அவனுக்கு என்ன புரியும், 4 கால் ஒடிச்சு போட்டுடலாம், அப்போதான் அவனுக்கு புரியும். மூணாவது எறும்பு, எல்லாம் அதெல்லாம் எதுக்கு, நான் சும்மா தள்ளி போர்தானே. நாலாவது எறும்பு, வேண்டாம் அவனை சும்மா விட்டுடலாம், நாம் 4 பேர் இருக்கிறோம், அவன் ஒரே ஆள் தானே இருக்கிற பாவம். அகங்காரம்ன்றது உள்ளே வந்துச்சுன்னா எது எப்படி இருக்குது எது புரியாது, எப்படி எப்படியோ புரியுது எல்லாம். அது வந்ததுனால தான் ஆன்மீகம் இவ்வளோ போராட்டம் ஆயிடுச்சு. சும்மா கண் திறந்தாலே ஆன்மீகமாக தான் இருக்கணும், கண்ணை மூடினாலே ஆன்மீகம்தான் இருக்கணும். இந்த மாதிரி அடையாளங்களில் ஒட்டி தேவையில்லாத அகங்காரத்தன் வளர்த்திருக்கிறதுனால எப்படி எப்படியோ தெரியுது.